செம்பியம் போலீஸ் நடந்த கொலைல மர்டர் கேஸ் பொறுத்திருக்கும் முதல்கட்ட விசாரணையில எட்டு சஸ்பெக்ட் செக்யூர் பண்ணிருக்கும் முதல்கட்டு விசாரணையில இந்த விசாரிச்சுட்டு அவங்க ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு அடுத்த ஆக்ஷன் எடுக்கும் அதான் சொன்ன முதல் கட்ட விசாரணையில் எட்டு பேர் நாங்கள் செக்யூர் பண்ணியிருக்கோம் எட்டு சஸ்பெக்ட்ஸ் பிடிச்சிருக்கோம் செக்யூர் பண்ணியிருக்கோம் இன்னும் கொஞ்சம் டைம் ஆன பிறகு கொஞ்சம் கிளாரிட்டி வரும் என்ன மோட்டிவ் என்ன ரீசன் அதில் யார் யார் இன்வால்வ்டு வேற என்ன பின்னணி இருக்கு தெரிஞ்ச பேருக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்தும் கண்டிப்பா அதுல நடந்த மர்டர்ல கரெக்டான ஆக்ஷன் போலீஸ் எடுத்துட்டு இருக்காங்க இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துல எட்டு பேரு செக்யூர் பண்ணிருக்கோம் நாலு மணி நேரத்துல ஒரு பத்து டீம் நாங்க ஃபார்ம் பண்ணிட்டோம் வெறும் ஒரு நாலு மணி நேரத்திலே ஒரு எட்டு பேர் செக்யூர் பண்ணிருக்கோம் அதனால எக்ஸ்பிடிஷியஸ் ஆக்ஷன் இஸ் பீங் டேக்கன் செக்யூர் பண்ணி பேர் பேர் சொல்லி பேர் அப்புறமா சொல்றேன் இப்போ முதல் கட்ட விசாரணையினால ஏற்கனவே இவர் மேல நிறைய திரட்டன் இருக்கக்கூடிய விஷயங்களாம் இருக்குது அப்படி இருக்கும்போது இன்டெலிஜென்ஸ் சீஸ் சம்பந்தமா வந்து ஒரு ரிப்போர்ட் போட்டதாகவும் அதை வந்து போலீஸ் சரியா கண்டுக்கல அப்படின்னு ஒரு விசாரி விசாரிச்சுட்டு இது நீங்க சொன்ன இன்ஃபர்மேஷன் கண்டிப்பா நாங்க விசாரிச்சுட்டு தக்கு நடவடிக்கை கண்டிப்பாயிடும் அப்படின்னு விசாரிச்சுட்டு விசாரிச்சுட்டு சொல்றேன் எட்டு பேரு செக்யூர் பண்ணிருக்கோம் இப்ப எட்டா பத்தா பன்னெண்டா கொஞ்சம் டைம்ல விசாரிச்சிட்டு விசாரணை பண்ணாதான் உங்களோட கரெக்டான தகவல் அக்யூரேட் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண முடியும் சட்ட ஒழுங்கு சீர்கேடு